இவ தான் எங்க பொண்ணு. நீ போய் காப்பி போட்டு எடுத்துருவாமா. நாங்க எங்க பொண்ணுக்கு 15 சவர நகையும் 3 லட்ச ரூபாய் ரொக்கமும் தரோம். வீட்டுக்கு உண்டான பொருள், பெட்டு, கட்லு, பீரோலாம் வாங்கி தரோம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்க 30 சவரன் நகையும் 5 லட்சம் ரூபாய் ரொக்கமுமெல்லாம் சொல்லியிருந்தோம்.
ஆனா எங்க வசதிக்கு இதாங்க முடியும்.
எங்களுக்கு இது சரிப்பட்டு வராதுங்க. இதை நீங்க போன்லயே சொல்லியிருக்கலாமே.
அவசரப்படாதீங்கம்மா, பேசுவோம்.
இதுல பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க குடுக்கற சீதனத்தை வச்சு உங்க பொண்ணுக்கு காலம் பூரா சோறு போட முடியுமா?
இவங்கள்ட்ட காசு பணம் வாங்கி சோறு போட நீங்க எதுக்கு? அது இவங்களுக்கு தெரியாதா?
என் பையன் என்ன உன்ன மாதிரி நினைச்சியா? அவன் பிறந்ததுதான் இந்தியாவுல, வளர்ந்தது படிச்சது எல்லாம் அமெரிக்காவுல. கார் பங்களாவோட பொண்ணு குடுக்கறதுக்கு கியூவுல நிக்கிறாங்க தெரியுமா?
நீங்க உங்க பையனை பெக்கும் போது பெண்ணை பெத்தவங்களோட நகையும் பணத்தையும் குறி வச்சு தான் பெத்தீங்களா?
குமரா!
பொண்ணுங்கிறவ உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் பணம் காய்க்கிற மரம், ஓசில ஒரு வேலைக்காரி, நினைச்ச நேரத்துக்கு சபலத்தை தீர்த்துக்க ஒரு விலையில்லா விபச்சாரி. இப்படி ஒரு வாழ்க்கைக்கு வரதட்சணை. ச்சே!